வணக்கங்க. என்னோட அனுபவத்தில் நடந்தது, பார்த்தது, கேட்டது இதை தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரு நல்ல செடியிலேருந்து வர்ற வர காய் கனி எல்லாம் நம்மளுக்கு வந்து பயன்படுத்திக்குவோம். அதே இது ஒரு கெட்ட செடியிலேருந்து வர்ற காய் ஏதாவது நம்ம பயன்படுத்த முடியுமா? விஷ செடியிலேருந்து வர்றதை. அது மாதிரி தான் ஒரு குழந்தை நல்ல குழந்தையா வளர்றதும் கெட்ட குழந்தையா வளர்றதும் ஒரு அம்மா அப்பா கையில் இருக்கு. எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் வளர்றது, மண்ணில் பிறக்கையிலே. அது நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலேன்னு சொல்றாங்களே. அம்மாவோட பங்கு மட்டும் இல்லை, அப்பாவுக்கும் அதுக்கு நிறைய பங்கு இருக்கு. குழந்தை நல்ல விதமா வளர்க்குறது அப்பாவுக்கும் அதுல பெரும் பங்கு இருக்கு. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. அந்த கணவன் வந்து எப்ப பார்த்தாலும் வீட்டுக்கு வந்தோடனே மனைவியை வஞ்சிட்டு திட்டிட்டு அடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து அதை பார்த்துக்கிட்டே வளர்ற பையனும் அவன் என்ன பண்ணுவான்? ஓ, இந்த பெண்களை நம்ம அடிச்சு வஞ்சு திட்டிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவன் ம மைண்ட்ல ஏறிடும். அப்ப வெளியிலயோ ஸ்கூல்லயோ போறப்ப அவன் எப்படி பார்ப்பான் பொம்பளை பிள்ளைகளை? அவன் பார்வை வேற மாதிரி இருக்கும். பெண்கள்லாம் ஒரு அலட்சியமா பாக்குறது, அவங்க ஒரு ஏளனமா பாக்குறது. அந்த தப்ப அவன் எங்க இருந்து கத்துக்கிட்டான்? அவங்க அப்பா கிட்ட இருந்து. அப்ப ஆரம்பத்துல அவனோட வீட்ல இருந்து தான் அவன் நல்ல பழக்க பழக்கங்களை கத்துக்கணும். அப்போ ஒரு தகப்பன் வந்து தன் மனைவியை நல்ல விதமா நடத்தணும், பெண்ணுக்கு மதிப்பு கொடுக்கணும். அவங்களும் நம்மளோட வாழ்க்கையில இன்பம் துன்பம் எல்லாத்துலயும் இருக்காங்க, நம்ம அந்த பொண்ணுக்கு மதிப்பு கொடுக்கணும்னு சொல்லி மதிப்பு கொடுக்கணும். தான் அம்மாவுக்கு அப்பா மதிப்பு கொடுக்குறாரு, நம்ம அம்மா சொல்றது கேட்கிறாருன்றப்ப அந்த பையனுக்கும் பெண்கள் மேல ஒரு மதிப்பு வரும். ஓ, பெண்ணுன்னா இப்படிதான் மதிக்கணும் அப்படின்ற ம அதை தெரிஞ்சிட்டு வெளியில போறப்ப அவன் வந்து பெண்களுக்கு மதிப்பு கொடுப்பான். வீட்டுல ஒரு பொண்ணு அடிமையா நடத்துறத பார்த்துட்டானா வெளியில அந்த பையன் எப்படி இருப்பான்? அவனும் அந்த பெண்களை மதிக்கவே மாட்டான். இப்படி பெண்ணை அடிமையா மோசமா நினைச்சு வளர்ற பையங்களோட மனநிலை தான் பின்னாடி இந்த குழந்தைகளை, பிஞ்சு குழந்தைகளை நசுக்குறாங்க. இதுக்கு ஆரம்ப வித்து வீட்டுல இருந்து வந்தது. ஒரு தகப்பன் தான் பையனை நல்ல விதமா வளர்க்கணும், நல்ல விஷயத்த சொல்லி கொடுக்கணும். அதுக்கு அவன் முதல்ல தகப்பன் முதல்ல நல்லா இருக்கணும். ஒரு நல்ல தாய் தகப்பனாலதான் ஒரு நல்ல சிறந்த குழந்தையை வளர்க்க முடியும். நன்றிங்க.